மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ சனியே ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா சனி ஒரு ராஜயோக கிரகமாக துலாம் லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், ரிஷப லக்னம் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதியாக வருகிறார். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன, சனி வந்து தனித்து கேந்திரத்தில் போய் வலுப்பெறக்கூடாது. ராஜயோகாதிபதி வந்து சுபகிரகமாக இருந்ததுன்னா கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ வலுப்பெறலாம். ஆனால் ராஜயோகாதிபதி சனியாக செவ்வாயாக இருந்து பாவ கிரகமாக இருக்கும் பொழுது கேந்திர திருகோணத்தில், திருகோண கேந்திரத்தில் வலுப்பெறுவது ஒரு நல்லதில்லை. ஸோ மறைந்து வலுப்பெறுவது நல்லது. ஸோ அப்படிங்கிறப்போ மறைந்த பாவமாக ஒரு ஒன் ஆஃப் the பாவமாகிய மூன்றாம் பாவம் சனி இருப்பது ரொம்ப நல்லது. ஆனால் எகெயின் இளைய சகோதரம், தைரியம், கலைகள் சார்ந்த விஷயங்கள், மோகம், அது மாதிரி மூன்றாம் பாவத்தோட என்னென்ன ஆதிபத்தியம் இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு பாதகத்தை கொடுக்கும். ஏன்னா சனி வந்து பாவ கிரகம். ஆனால் சனி யோகமான ஒரு கிரகமாக ஒரு லக்னத்துக்கு வரும்பொழுது மூன்றாம் பாவத்தில் இருப்பது நல்லது.
ஐயா, அடுத்து பார்த்தீங்கன்னா புதன்.